என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முகத்தில் இதுவரை காணாத அளவு புன்னகையும் உன்னுடைய மனதில் இதுவரை எட்டி பார்க்காத அளவு மகிழ்ச்சியும் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இருந்து கொள். நிம்மதியுடன் மகிழ்ச்சியோடு உன்னை நான் இருக்க வைக்கப் போகின்றேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் திசை தெரியாமல் செல்ல போகின்றது. பனியானது விலகுவது போல என்னுடைய அருள்பட்டு உன் வாழ்வில் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே, எல்லாம் சரியாக அமையப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக கூடிய சீக்கிரமே சுப நிகழ்ச்சி நடக்கும். உனக்கு துணையாக நானே நின்று நடத்தி வைப்பேன். உன்னிடம் நான் கேட்கின்ற விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். என் மீதான பக்தியை நீ அதிகமாக செலுத்து. மனதிற்குள் எந்த அளவிற்கு நீ என் மீது பக்தியை செலுத்துகின்றாயோ, உன்னுடைய உதடானது எந்த அளவிற்கு என்னுடைய பெயரை உச்சரிக்கின்றதோ, எந்தெந்த சமயங்களிலெல்லாம் நீ என்னை அழைக்கின்றாயோ அந்தந்த நேரங்களிலெல்லாம் நான் உனக்கு உற்ற துணையாக இருந்து உன் வாழ்விற்கு நல்லதொரு வழியை காண்பிப்பேன். உன்னுடைய இதயத்தில் எத்தனையோ வலிகள் இருக்கின்றது, எத்தனையோ வேதனைகள் இருக்கின்றது, எதிர்மறையான விஷயங்கள் எத்தனையோ உன் வாழ்க்கையில் நடந்தபடி இருக்கின்றது. ஆனால் அத்தனைகளையும் தாண்டி என்னுடைய பார்வையில் நீ இருந்து கொண்டிருப்பதால் அந்த கஷ்டங்களிலிருந்து எல்லாம் வெளியே வந்து விடுவாய். வாழ்க்கையே போராட்டமாக மாறிப்போயிருக்கின்றதே என்று கவலை கொள்வதையெல்லாம் நிறுத்திவிட்டு அந்த போராட்டமான வாழ்க்கை இனி வரும் நாட்களில் வண்ணமயமாக பிரகாசமாக ஜொலிக்கப் போவதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய பிரார்த்தனைகள், நீ வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நிறைவேறப் போவதை தெரிந்து கொள். உனக்கான வேலைகளை எல்லாம் நான் உன்னுடன் இருந்து பார்க்கின்றேன். என் அன்பு குழந்தையை, என்னுடைய உயிருக்கும் மேலாக நினைக்கும் உன்னுடைய நியாயமான விஷயங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். உனக்கான வெற்றி வாய்ப்பையெல்லாம் நான் உருவாக்கி கொடுப்பேன். என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நியாயமாக பிறரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும், மனசாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும், நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். என்னுடைய ஆசைகளை நீ பூர்த்திப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய். பேராசை என்ற ஒன்று எப்பொழுதும் உனக்குள் இருந்தது இல்லை. நியாயமான ஆசையே கிடைக்கவில்லை என்று காத்து கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தைக்கு அடுத்த கட்ட நகர்வு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக, முன்னேற்றத்தை அளிக்கக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை நிலை என்ன என்று எனக்கு தெரிகின்றது. அந்த வாழ்க்கை நிலையில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்தபடி இருக்கின்றது. ஆனால் மாற்றங்கள் உன்னை மகிழ்விக்கின்றதா அல்லது கஷ்டப்படுத்துகின்றதா என்பதில்தான் உன் வாழ்க்கையின் சந்தோஷம் அடங்கி உள்ளது.
உன் தேவைகள் அனைத்தும் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அத்தனை முயற்சிகளையும் வெற்றிக்கான பலனாக என்னால் மாற்றி கொடுக்க முடியும். நல்லது நடக்கும்.